நம்முடைய தீமைகளுக்கு தேவன் காரணம் என்கிற எண்ணம் மிகவும் தவறான எண்ணம். அப்படிப்பட்ட எண்ணம் இருந்ததுன்னா எடுத்து போடணும். நம்ம எந்த நிலையில, தரித்திரமான நிலையில இருந்தா கூட, சாப்பிட்றதுக்கு ஆகாரமே இல்லை என்கிற நிலையில இருந்தாலும், எவ்வளவு பெரிய வியாதியில காணப்பட்டாலும், பல விதத்துல அடைக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில பல விதத்துல தடைகள் காணப்பட்டாலும் கூட, ஒரு காரியத்தை மாத்திரம் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். முக்கியமானது, நம்முடைய தீமைகளுக்கு தேவன் காரணம் என்கிறதான எண்ணம் மிக தவறான எண்ணம். அப்படி இருக்கும் என்று சொன்னால் நம்மால தைரியமா அவருடைய சமூகத்துக்கு போய் அவர் நீதியுள்ளவர் என்று சொல்லி அதன் அடிப்படையில நம்மளால ஜெபிக்க முடியாது. என்னதான் காணப்படும்? நம்முடைய நீதி தான் அங்க வெளியில வந்துட்டே இருக்கும். நம்முடைய நீதி வெளியில எட்டி பார்க்கும். நான் நீதியா தான் காணப்படுறேன், I don't deserve this, இவைகளை அனுபவிப்பதற்கு நான் பாத்திரம் அல்ல, ஆனால் இதெல்லாம் வந்திருக்கு எனக்கு, இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும். அந்த எண்ண ஓட்டத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் அநீதியா இந்த காரியத்தை செய்துட்டார், இது அநீதியா என்னுடைய வாழ்க்கையில அனுமதித்து விட்டார் என்கிறதான அந்த எண்ணத்தோடு கூடவே என்ன பண்ணுவோம், ஜெபிக்க ஆரம்பிப்போம். அப்ப இது முக்கியமான பாயிண்டா நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தீமைகளுக்கு அல்லது நாம தீமை என்று நினைத்து கொண்டிருக்கிறதற்கு, நமக்கு பிரியமில்லாத காரியங்களின் ஊடாய் ஓடிக்கொண்டிருப்பதற்கு தேவன் காரணம் என்கிற எண்ணம் தவறானது. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்கலாம். நெகேமியா 9:33, எங்களுக்கு நேரிட பண்ணின எல்லாவற்றிலும் நீர் நீதியுள்ளவர். தானியேலை குறித்து பார்த்தோம். இது இன்னொரு தேவ மனுஷன் இப்படியாய் சொல்றான். பாருங்க, இவர்களுடைய ஜெபங்கள்லாம் எப்படி காணப்பட்டது. இந்த தெளிவுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ஆண்டவரை குறித்து அவர்கள் அறிந்திருந்த விதம், வேத வார்த்தைகளை அவர்கள் சரியாய் புரிந்து கொண்ட விதம். அவன் சொல்லுகிறான், எங்களுக்கு நேரிட பண்ணின எல்லாவற்றிலும் நீர் நீதியுள்ளவர், நீர் உண்மையாய் நடப்பித்தீர், நாங்களோ ஆகாமியம் பண்ணினோம். பாருங்க, இவனும் அந்நிய தேசத்துல என்ன பண்றான், ஒரு நல்ல வேலையிலே காணப்பட்டால் கூட அந்நிய தேசத்திலே பரதேசியாய் இருக்கிறதான ஒருவன் தான். தேசம் இல்லை, தேசம் இல்லாத சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இன்னொரு தேசத்துக்குள்ளே காணப்படுகிறவன், வேறு நாட்களில வாழ்கிறவன், கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் காணப்படுகிறதான மனுஷன் தான் நெகேமியா. ஆனால் தேவன் மேல வைத்திருந்த அந்த நம்பிக்கை விசுவாசமும் அவனுக்கு காணப்பட்டது. அந்நிய தேசத்திலே பிறந்து வளர்ந்திருந்தால் கூட பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான காரியம். அந்நிய தேசத்துல பிறந்து அங்க வளர்ந்திருக்கிற ஒரு மனுஷன், ஆனால் தேவனை குறித்ததான அறிவு, ஏன்னா அவன் ஒரு இஸ்ரவேலனாய் காணப்பட்டபடினாலே, what ever it is. நமக்குள்ளும் பாத்தீங்கன்னா நம்ம எங்க பிறந்திருக்கோம், எப்படி வளர்ந்திருக்கோம், எந்த இனம், எந்த ஜாதி, யார் என்பது முக்கியம் அல்ல. தேவனை குறித்த அறிவு நமக்கு எப்படியோ வந்திருக்குதுன்னா அது மிகப்பெரிய காரியம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெபம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எல்லாமே மாற வேண்டும் என்பது மிக மிக அவசியமான காரியம். எங்களுக்கு நேரிட பண்ணின எல்லாவற்றிலும் நீர் நீதியுள்ளவர், நீர் உண்மையாய் நடப்பித்தீர். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தான் இந்த காரியத்தை சொல்ல முடியுமே ஒழிய, அவரை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அவரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு, அவரை திருப்தி செய்வதற்காக நம்ம சொல்லுகிற வார்த்தை இல்லை. இந்த ஜெபம் என்று சொல்லும் பொழுதே அது உள்ளத்தின் ஆழத்துல ஏற்படுகிறதான அந்த சத்தியத்தின் அடிப்படையில, அறிந்திருக்கிற அடிப்படையில வெளிவருகிறதான காரியம் இல்ல. ஆண்டவர் சும்மா சொல்லல. உள்ள வந்து பாத்தீங்கன்னா இருதயத்தின் நிறைவுல வந்து பாத்தீங்கன்னா வெளியில வார்த்தைகள் வர வேண்டும். இல்லைன்னா அது ஆக்டிங்கா காணப்படும். உள்ளத்துல நிறைந்து ஒரு காரியம் காணப்படும், ஆனா பேசுகிற வார்த்தை வேறையா இருக்க முடியும் இல்லையா? அப்படிதான் ஜெபமும் வர முடியும். ஆனால் அந்த உள்ளத்தின் நிறைவுனாலே வெளியே வருகிற வார்த்தைகளா இது காணப்படணும். அப்ப உள்ளத்தின் நிறைவுல சத்தியமும் சத்தியத்தின் அடிப்படையில தெளிவும் அறிவும் காணப்படும் என்று சொன்னால் ஜெபம் வந்து இப்படியாய் வர முடியும் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அவசியமான ஒரு காரியமாய் காணப்படுது. அப்ப நம்முடைய தீமைகளுக்கு தேவன் காரணம் இல்லை, அல்லது காரணம் என்கிற எண்ணம் இருந்ததுன்னா அது மிக மிக தவறானது. அவன் சொல்றான், நாங்களோ ஆகாமியம் பண்ணினோம். சரி, ஜெபத்தினுடைய முக்கியமான பகுதிக்கு நாம வருவோம். 16வது வசனத்திலிருந்து இப்படி வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சர்வ நீதியின்படியே உமது கோபமும் உக்கிரமும் உம்முடைய பரிசுத்த பர்வதமாகிய எருசலேம் என்னும் உம்முடைய நகரத்தை விட்டு திரும்பும்படி செய்யும். எங்கள் பாவங்களினாலும் எங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களினாலும் எருசலேமும் உம்முடைய ஜனமாகிய நாங்களும் எங்கள் சுற்றுப்புறத்தார் யாவருக்கும் நிந்தையானோம். பாருங்க, நீதி அப்படின்னு சொன்னா நம்மளை அழிக்கிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது, இப்படியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாக்குறோம்ல. ஆனால் ஆண்டவருடைய நீதியை சரியா ஒரு மனுஷன் புரிந்து கொண்டானா அந்த நீதிக்காக எப்படி ஜெபிக்கிறான் பாருங்க அவன். ஆண்டவரே, உம்முடைய சர்வ நீதியின்படியே உமது கோபமும் உக்கிரமும் உம்முடைய பரிசுத்த பர்வதமாய் எருசலேம் என்னும் உம்முடைய நகரத்தை விட்டு திரும்பும்படி செய்யும். உம்முடைய சர்வ நீதி என்ன பண்ணுவான்? ஆண்டவருடைய நீதி நம்மளை திரும்ப ஆண்டவரை நோக்கி திரும்ப பண்ணும், அல்லது தேவனுடைய கோபத்தை அது மாற்றி போடும். எருசலேமுக்கு விரோதமாய் வந்ததான அந்த தீங்குகள், அவருடைய வார்த்தையின்படி கடந்து வந்த அல்லது அனுமதிக்கப்பட்ட அந்த தீங்குகளுக்கெல்லாம் நாங்க தான் காரணம். ஆனால் உம்முடைய நீதியின்படி இதெல்லாம் திரும்ப பண்ணும். அப்ப நீதியை குறித்து அப்படிப்பட்ட ஒரு அறிவு, நீதி என்போ வேற என்னமோ மாதிரி நம்ம புரிந்து கொண்டிருக்கிறோம்ல. அடுத்த வாரத்துல முடிந்தால் அதை குறித்து இன்னும் அதிகமாய் கொஞ்சம் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். நீதியின்படியே ஆண்டவரே திருப்பும் அப்படின்னு சொல்றான். இரக்கத்தின்படி திருப்புன்றது சாதாரண காரியம். ஆனால் நீதியின்படி, சர்வ நீதியின்படி என்ன பண்ணுங்க, நீங்க திருப்புங்க, நாங்களும் எங்கள் சுற்றுப்புறத்தாரும் நிந்தையானோம் அப்படின்னு சொல்றான். இப்ப பாருங்க, தேவ பிள்ளைகள், தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது they are not only affected, அவர்களை சுற்றி இருக்கிறதான சுற்றுப்புறத்தார் கூட பாதிக்கப்படுகிறார்கள். தேவ பிள்ளைகள் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறபடினால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்களுக்கு நிந்தை உண்டாகும் பொழுது அவர் சுற்றி இருக்கிற அவன் சொல்றான், எருசலேம் நகரத்தாரும் சுற்றுப்புறத்தார் யாவரும். அவர்கள் என்ன பண்ணாங்க? ஒருவேளை ஆண்டவரே அறியாம கூட இருந்திருக்கலாம். இவங்க பண்றதுனால சுற்றுப்புறத்தார் கூட பாதிக்கப்பட முடியும். ஆண்டவர் சபைக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இந்த உலகம் பாதிக்கப்பட முடியும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. பவுல் இப்படியாய் சொல்கிறான், பிசைத்த மா பரிசுத்தமாய் இருக்கும் என்று சொன்னால் அது எல்லா மாவும் பரிசுத்தமாய் இருக்கும் இல்லையா? அப்ப ஆண்டவரை தேடுகிற மனுஷன் ஆண்டவரை சரியா தேடனானா சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் அவன் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட முடியுமே, உண்மைதானே? அப்ப அதன் அடிப்படையில் இந்த வார்த்தையை பாருங்க, எருசலேம் நகரத்தாரும் சுற்றுப்புறத்தாரும் நிந்தை ஆனோம் அப்படி என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவன் சொல்லுகிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான்னு சொல்லி அந்த 16வது வசனத்துல வாசிக்கிறோம். கடைசியில 17க்கு போவோம். இப்பொழுதும் எங்கள் தேவனே, விஷயம் எப்படி இருக்கு ஆண்டவரே சொல்லிட்டு பாருங்க, இப்பொழுதும் எங்கள் தேவனே நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும், அதாவது அவனுடைய விண்ணப்பம், அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு. பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் நான் சுட்டி காண்பிக்க விரும்புறேன்னா, நீங்க ஆண்டவரை புரிந்து கொள்றதற்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தரை போல பேசினாரு அப்படின்னு சொன்னா இன்னொருத்தரை குறித்து பேசுறாருன்னு நம்ம எடுத்துடக்கூடாது. சாதாரண நம்முடைய ஜெபத்துல கூட பாத்தீங்கன்னா இப்படி காணப்படுதுல. தானியேலுடைய ஜெபத்துல தானியேல் எப்படி சொல்றான் 17 வசனத்துல, இப்போதும் எங்கள் தேவனே நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும், அப்படின்னா தானியேலுடைய விண்ணப்பத்தையும், அப்படின்னா என்னுடைய விண்ணப்பம் அப்படின்னு தானியேல் சொல்றான். அடியானுடைய விண்ணப்பத்தையும் என்னுடைய கெஞ்சுதலையும், உடனே சொல்லணும், அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் அப்படின்னா அந்த அடியானுடைய கெஞ்சுதல்னு அர்த்தம், அப்படிதானே? அப்ப அது மாதிரிதான் ஆண்டவர் சில இடத்துல தன்னை குறித்து பேசும்போது அவர் சொல்றது நீ கேட்கலனா அப்படின்னு சொல்லுவாரு, நான் சொல்றது அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அப்படின்னா நான் அவர் ஒருத்தர் சொல்றாரு, அவர் இன்னொருத்தர் சொல்றாரு, இப்படி எல்லாம் நீங்க எடுத்துடக்கூடாதுன்னு. ஒரு சாதாரண மனுஷனே வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்க முடியும், இப்படிப்பட்ட லாங்குவேஜ்ல பேச முடியும் என்று சொன்னால் ஆண்டவர் பேச முடியாது, அவர் இன்னொருத்தர் சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு விரோதமா எழும்பி நிற்கும் அல்லவா? இந்த தானியேலுடைய வார்த்தையை ஜெபத்தை புரிந்து கொள்ளதான அறிவு இருக்கிறதான மனிதர்களாகிய நாம ஆண்டவர் அப்படி பேசும்போது ஆண்டவர் இன்னொருத்தரை குறித்து பேசுறாரு, இன்னொரு தேவனை குறித்து பேசுறாரு, மூணாவது ஆளை குறித்து பேசுறாரு, ரெண்டாவது ஆளை குறித்து பேசுறாரு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு விரோதமா எழும்பி இது உனக்கு புரிஞ்சதில்லை, அப்ப என்னை குறித்து நான் பேசுவது உனக்கு புரியலையா? ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு விரோதமா எழும்பி நிற்க நியாயம் தீர்க்கிறதா இருக்க முடியும் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. பாருங்க, அடியனுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு, அதாவது ரெண்டுமே அவன் தான், அவருடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஒருத்தட்ட ஏறெடுக்கிறான், உமது தேவரீர் என்று சொல்லி ஏறெடுக்கிறான். எப்படி கொண்டு போறான் பாருங்க ஜெபத்தை.
கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும். வார்த்தையை கேட்டோம்னா, ஆண்டவர் அப்படின்றது இன்னொருத்தர், தேவன்ட்ட ஒருத்தர் ஏறெடுத்து ஆண்டவரின் நிமித்தம் உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது இயேசு Christ வின் நிமித்தம்னு நல்லா நமக்கு புரியுது. ஆனாலும் கூட அந்த ஆண்டவர் வேற ஒருத்தர் பாரு, தானியேலே இப்படி ஜெபம் பண்றான் பாருங்க, அங்கேயே வந்து திரித்துவம் காணப்படுது அப்படின்னு நம்ம எடுக்க முடியும் இல்லையா? என் தேவனே உம்முடைய செவியை சாய்த்து, அல்ல அதுக்கு முன்னாடி 17, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி தேவரீரிடத்துல ஜெபம் பண்றான். இப்ப இந்த தேவரீரும் ஆண்டவரும் ஒருவர் தான். யார் இடத்துல ஜெபம் பண்றானோ அவர் தான் ஆண்டவர். நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது நீங்களே அதை புரிந்து கொள்ளுவீங்க, சரியா? இப்ப எப்படி தானியேல் ஜெபத்துல அடியான் அவன் அப்படின்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அவனை தான் குறிக்குதோ, அதே போல தேவரீர் இடத்துல ஜெபம் பண்றான், ஆண்டவருடைய நிமித்தமாக முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்றது அந்த ஆண்டவரும் தேவனும் வேற ஒருவர் கிடையாது என்று சொல்லி நீங்க அந்த ஜெபத்தை கீழே போகும்போது நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். 18, என் தேவனே உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும். கண்களை திறந்தனா கண்ணை மூடிட்டு இருக்காருன்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு நீங்க எடுத்துடக்கூடாதுன்னு. ஆண்டவரே இப்ப ஆக்ஷன் எடுங்க, நீங்க கண்டுக்காத போல நீங்க இருக்கிறீங்களே அப்படி என்று சொல்லி, அவர் கண்டுக்காத மாதிரி இல்லை, பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, எல்லாம் தெரியும் தானியேலுக்கு. அப்ப ஒரு மனிதனாக என்ன பண்றான், பேச உம்முடைய கண்களை திறந்து அப்படின்னு சொல்றது, இப்ப ஆக்ஷன் எடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிற காரியம். கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். இதெல்லாம் நீங்க அண்டர்லைன் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டிய வார்த்தை. ஆண்டவரிடத்துல கேட்கிறான், ஒரு தெளிவாய் கேட்கிறான். அவன் சொல்றான், எங்களுடைய நீதிகளை நம்பி அல்ல ஆண்டவரே, நாள் முடிஞ்சிருச்சு, இவ்வளவு நாள் தண்டனைக்குள்ள காணப்பட்டோம், சிட்சிக்கப்பட்டோம். This is the right time for us to be redeemed. இதுல இருந்து விடுதலை ஆகிறதற்கு இதான் எங்களுக்கு சரியான நேரம், இப்ப செய்தருளும் அப்படி கேட்கலாம். ஆனா அது நியாயம் இருக்கா? யோசித்து பாருங்க. அவன் சொல்லுகிறான், எங்களுடைய நீதிகளை நம்பி அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கத்தையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். எங்க நீதியை நம்பினா இவ்வளவு தைரியம் எங்களுக்கு வந்திருக்காது, உம்முடைய இரக்கத்தை நம்பினபடினால எங்களுக்கு இந்த தைரியம் வந்திருக்குது, ஆண்டவரே செய்யுங்க என்று சொல்லி கேட்கிற அந்த தைரியம் முன்பாக செலுத்துகிறோம் சொல்றான். 19வது வசனம், 19th verse, நல்லா கவனிங்க. என் தேவனே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நிமித்தம் செய்யும் சொன்னவன் இப்ப யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கான் பாருங்க. ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். அப்ப அவன் தேவரீர் என்று சொன்னவரும் ஆண்டவரேர் என்று சொன்னவரும் வேறொருவர் அல்ல. எப்படிப்பட்ட ஒரு தெளிவு! இயேசு இன்னும் பூமிக்கே வரல. அதாவது இந்த தேவனானவர் ஆண்டவராக இந்த பூமியிலே இன்னும் மனிதனாய் வெளிப்படவே இல்லை. ஆனால் அவனுக்கு ஒரு தெளிவு காணப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேவன் இரக்கம் காண்பிக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் அவர் இந்த உலகத்துல மனிதனாக வெளிப்பட்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் சுமந்து தீர்க்கிறது நிமித்தமாக பாத்தீங்கன்னா அவர் நமக்கு நீதி செய்ய முடியும், அவருடைய சர்வ நீதி நமக்கு விடுதலையை கொடுக்க முடியும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா உணர்வு காணப்படுகிறபடினால இப்படிப்பட்ட வார்த்தைகளை வைக்கிறான். தேவரீரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரின் நிமித்தம் நீர் எங்களுக்கு இறங்குங்க, உம்முடைய முகத்தை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுகிறவன் இந்த ஆண்டவர் வேறொருவர் அல்ல என்று சொல்லி நாம புரிந்து கொள்ளணும். அல்லது அவனுக்கு இருக்க தெளிவை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக 19வது சொல்றான், ஆண்டவரே கேளும். தேவரேன்னு சொன்னவன் ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் பண்றோம்னா வேற யார்ட்டையும் ஜெபம் பண்ணல. நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரத்துல நீங்க 14, 15 வசனங்களை போய் நீங்க வாசிக்கும் பொழுது அற்புதமாய் காணப்படும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இயேசு Christ வின் நாமத்தினாலே கேட்கும் பொழுது பிதாவின் இடத்துல கேட்கிறீங்க. ஆனால் இயேசு சொல்றாரு நான் செய்வேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறீங்கன்னா தேவனிடத்துல கேட்கிறீர்கள், தேவனாக நான் அதை செய்வேன் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அதை போல தேவரீர் என்று சொல்லுகிறவன் ஆண்டவரை நிமித்தம் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றவன் கேட்கிறான், ஆண்டவரே கவனியும், ஆண்டவரே இறங்கும், ஆண்டவரே மன்னியும், தேவரீர் உம்முடைய நிமித்தமாக. ஆண்டவரை நிமித்தமா சொன்னோம். இப்ப தேவரீர் உமது நிமித்தமாக ஆண்டவர் பார்த்து சொல்றான் பாருங்க, வேற ஒருவர் கிடையாது. புரிந்து கொள்றதுக்காக நான் இவ்வளவு நேரம் என்ன பண்றேன், எஃபர்ட் எடுத்து உங்களுக்கு அதை சொல்லுகிறேன். உம்முடைய நிமித்தமாய் அதை தாமதியாமல் செய்யும், உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன். அப்ப இதுதான் வந்து தேவனுடைய பிள்ளை என்கிறதனுடைய அடிப்படையில வந்து கேட்கிறதான ஒரு காரியம்னா, உம்முடைய நாமம் எனக்கு இருக்கு, ஆனாலும் கூட தேவ பிள்ளை தான், ஆனாலும் கூட அவருடைய ஜனம்தான், ஆனாலும் கூட அவருடைய சபையினுடைய அங்கம்தான், ஆனாலும் கூட ஆண்டவருக்கு விரோதமாய் செய்யும் பொழுது நெருக்கங்கள் வருகிறது இயற்கை, நமக்கு பிரியமில்லாத காரியங்களை சந்திக்கிறது இயற்கை. ஆனால் உணர்வடைந்து நம்ம மனம் திரும்புவதற்கும் ஒப்பு கொடுக்கிறதற்கும் இந்த ஜெபம் மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக அது காணப்படும்.